இந்த வீடியோவில் இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசப்படுற போராட்டத்திற்கு காரணமான பெண் மருத்துவர் கொலை வழக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கொலை வழக்கை உச்சநீதிமன்றம் தானாவே முன்வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கு. உச்சநீதிமன்றம் தானாவே முன்வந்து இந்த வழக்கை எடுத்து நடத்த என்ன காரணம், அப்படி டாக்டர் கொலை வழக்குல என்ன நடந்துச்சு, இதெல்லாம் தான் பார்க்க போறோம். கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலையில கொல்கத்தாவில் உள்ள கவர்மெண்ட் ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள செமினார் ஹாலில் பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இறந்த நிலையில் கிடப்பதை பார்த்திருக்காங்க. கொலை செய்யப்பட்ட இந்த டாக்டர் யாரு அப்படின்னா, அதே ஹாஸ்பிட்டல்ல பிஜி செகண்ட் இயர் ட்ரைனிங்ல இருக்கிற டாக்டர் தான். அவங்க வயசு முப்பத்தி ஒன்று. அவங்க முதல் நாள் நைட்டு மூணு மணி வரைக்கும் டியூட்டி பார்த்துட்டு அதே ஹாஸ்பிட்டல்ல மூணாவது மாடியில இருக்கிற செமினார் ஹாலில் போய் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. மறுநாள் காலையில உடல்ல பல இடங்கள்ல பல காயங்களோட சடலமா கிடந்ததை பார்த்துருக்காங்க. எல்லாருமே பதறி போய் இதை யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற குழப்பத்துல போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா போலீஸ் எல்லாம் வந்து அந்த சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக எடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த பெண் டாக்டரை பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, அவங்கள கட்டாயப்படுத்தி பாலியல் வன்கொடுமைப்படுத்தி கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்றது பார்க்கும்போதே அப்பட்டமா தெரியுது. அவங்க உடம்புல இருக்கிற காயத்தெல்லாம் பார்க்கும்போது அவங்களும் முடிஞ்ச வரைக்கும் தப்பிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதனாலதான் அவங்க உடம்புல அவ்வளோ காயங்கள் இருந்திருக்கு. இதை செஞ்சது யாரு அப்படின்னு கண்டுபிடிக்க முயற்சி செய்யும் போது அந்த டாக்டர் சடலத்துக்கு பக்கத்துல ஒரு BLUETOOTH கிடந்திருக்கு. அந்த BLUETOOTH யாரோடது அப்படின்னா, அதே ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற சஞ்சய் ராய் அப்படின்ற ஒரு அரக்கனோடது தான். இவன் அன்னைக்கு நைட்டு ஃபுல் மது போதையில இருந்திருக்கான். தொடர்ந்து ரெண்டு நாளா டியூட்டி பார்த்த அந்த டாக்டர் ரெஸ்ட் எடுக்க கூட இடம் இல்லாம மூணாவது மாடியில் உள்ள செமினார் ஹாலில் போய் தூங்கலான்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. மது போதையில் இருந்த இந்த சஞ்சய் ராய் தான் அந்த கொடூரமான ஒரு செயலை செஞ்சிருக்கான். சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்த்ததுல அவன் போயிட்டு வந்தது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. BLUETOOTH கனெக்ஷனும் அவனோட ஃபோனை செக் பண்ணும்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கொடூரமான ஒரு செயலை செஞ்சுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி போய் அவனோட ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறமா எல்லா ப்ரூஃபையும் வச்சு போலீஸ் போய் அவனை விசாரிச்ச போது, ஆமா நான் தான் செஞ்சேன் அப்படின்னு துணிச்சலா ஒத்துட்டு இருந்திருக்கான். ஒரு உயிரை காப்பாத்துற ஒரு டாக்டரை கட்டாயப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செஞ்ச இந்த சஞ்சய் ராய் ஆல்ரெடி ரெண்டு திருமணம் பண்ணிட்டு அந்த மனைவிங்க கூட வாழாம மூணாவதா ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கான். இவனோட போனை செக் பண்ணி பார்த்ததுல ஆபாச படங்கள் நிறைய இருந்திருக்குது தெரிஞ்சிருக்கு.
பெண்களை மதிக்க தெரியாத இந்த சைக்கோவை இந்த சட்டம் என்ன செய்ய போகுதுன்னு சொல்லி எல்லா மருத்துவர்களும் மருத்துவ ஊழியர்களும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதனாலதான் உச்சநீதிமன்றம் தானாவே முன் வந்து இந்த கேஸை எடுத்து நடத்துது. ஒரு உயிரை காப்பாத்துற மருத்துவருக்கே இந்த பிரச்சனையா அப்படின்னு யோசிக்கும் போது ரொம்பவே மனசு வலிக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது பெண் குழந்தைங்களை வச்சிருக்கவங்களுக்கு ரொம்ப பயமா தான் இருக்கு. இந்த மாதிரியெல்லாம் பெண் குழந்தைங்களுக்கு நடத்துறதுனாலதான் சில பெற்றோர்கள் பெண் குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கே பயப்படுறாங்க. நாம பெண் குழந்தைங்களை சொல்லி வளர்க்குறோம், தேவையில்லாம யார்கிட்டையும் பேச வேணாம், கவனமா இருங்க அப்படின்னு சொல்லி வளர்க்குறோம். ஆண் குழந்தைங்களை வச்சிருக்க பெத்தவங்களை நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன், தயவு செய்து சொல்லி வளங்க. பெண்களை ஒரு அம்மாவா ஒரு சகோதரியா பார்க்கணும், தப்பான கண்ணோட்டத்தோட பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி வளங்க. அப்பதான் இனிமேல் இந்த மாதிரி ஒரு விஷயம் எதிர்காலத்துல நடக்காம நம்மளால தடுக்க முடியும்.